வணக்கம், நான் Anand and welcome to Kutti story channel. So எனவே நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எந்த மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்குது. ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூட நம்பிக்கைகளை நம்பாதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைகள் புகுந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
என்ன அப்படின்னா, ஒரு அழகான ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த அழகான கிராமத்தில் பயிர்களை விவசாயம் செய்யக்கூடிய ஒரு ஏழ்மையான விவசாயி ஒருத்தர் இருக்காரு. இப்படியாப்பட்ட விவசாயி அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, தினமும் காலையில் தன்னுடைய கழனிக்கு போயிட்டு பயிர்களை பார்க்கறது, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில அதாவது ஒரு சில விவசாய அந்த செடிகள் கொடிகள்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரியான பயிர்கள் வகைகளில் வந்து பார்த்துட்டு ஸோ அதுக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு அறுவடை பண்ணிக்கிட்டு அதன் மூலிமா வரக்கூடிய காசுகளை வச்சு தன்னுடைய குடும்பத்தை, ஐ மீன் தன்னுடைய குடும்பம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் கிடையாது அவருக்கு. அவர் ஒரு சோலோ பர்சன் தான். அப்படி இருக்கக்கூடிய அந்த ஒரு சோலோ பர்சனுக்கான தேவையான பூர்த்திகள், ஐ மீன் அந்த வாழ்க்கை நடைமுறைக்கு தேவையான பூர்த்திகள்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அவர் பூர்த்தி செய்கிறதுக்காக இதன் மூலியமாக வரக்கூடிய பணத்தை வச்சு அவர் பூர்த்தி செஞ்சுட்டு தன்னுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு வராரு. இப்படியாப்பட்ட விவசாயி ஒரு நாள் என்ன பண்ணார் அப்படின்னா, பயிர்கள் வந்து அறுவடை செய்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ஸோ அப்படி வந்த ஸ்டேஜில் எல்லா பயிர்களையும் இவரே என்ன பண்ணுறாரு அப்படின்னா அறுவடை பண்ணி ஸோ அதன் மூலிமா வரக்கூடிய எல்லா நெற்கள் நெற்கதிர்களையும் அந்த இது மாதிரி போட்டு அடித்து அதிலிருந்து நெற்கதிர்களை தனியாக எடுத்து அதை ஒரு மூட்டையில் கட்டி ஒரு பத்து மூட்டை இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பத்து மூட்டை நெற்களை கோணி பையில் போட்டு கட்டிட்டாரு. கட்டிக்கிட்ட இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, எடுத்துகிட்டு போயிட்டு மண்டியில் போடணும். ஸோ அதாவது நெற்களை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த குடோனில் வந்து வியாபாரம் பண்ணுறதுக்காக கொண்டு போகிறாரு. இப்படி கொண்டு போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போகிறாரு, மாட்டு வண்டியே சம்திங் ஏதோ ஒன்று. ஸோ ஏதோ ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போகிறாரு. இப்படி ஏற்றிக்கிட்டு போகிறப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, கொஞ்சம் தூரம் அந்த வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி போகிறாரு வண்டியில். அப்படி போகிறப்போ ஒரு டேர்னிங் ஒன்று வருது. அந்த டேர்னிங்கில் வந்து ஒரு இடத்துல ஒரு பள்ளத்தாக்கு இருக்குது. ஸோ அந்த ஒரு பள்ளத்தாக்கில் என்னாச்சு அப்படின்னா, அந்த வண்டியோடைய ஒரு சக்கரம் அந்த பள்ளத்தாக்கில் மாட்டிக்குது. மாட்டிக்கிட்ட உடனே வண்டி மூவ் ஆகாமல் மாடுகளாலையும் யோசிக்க முடியல. வண்டி அங்கேயே அந்த பள்ளத்தாக்கில் அந்த அந்த வீல் வந்து மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல இவருக்கு. நேரமும் ஆகிட்டே இருக்குது. அண்ட் நேரம் அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே அந்த குடோனுக்கு போகலை அப்படின்னா ஸோ க்ளோஸ் ஆகிடும். திருப்பவும் இவர் வீட்டுக்கு தான் வரணும். மறுபடியும் மறுநாள் காலையில் தான் அந்த நெற்கதிர்களை எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். பட் சுச்சுவேஷனில் அந்த விவசாயி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, கடவுளை வந்து வேண்டுறாரு மனம் உருகி. ஐயோ கடவுளை என்னை காப்பாற்றி, எனக்கு ஏன் இந்த அளவுக்கு சோதனை கொடுக்குற, நான் யாருக்கும் அந்த தீங்கு நினைக்கல, நல்லதுனா நான் பண்ணுறேன், எனக்கு ஏன் இந்த மாதிரி கெட்டது நடக்குது அப்படின்ற மாதிரி கடவுளை வந்து வேண்டிக்கிட்டே இருக்காரு. கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருக்காரு, கடவுளை வழிபட்டுக்கிட்டே இருக்காரு. ஒரு முறை கடவுளை வேண்டுறாரு, எனக்கு ஹெல்ப் பண்ணு கடவுளை, எனக்கு உதவி பண்ணு உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுறாரு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை கடவுள்கிட்ட இருந்து. And second time third time இந்த மாதிரி ரெண்டு மூணு வாட்டி வந்து கடவுளை வேண்டிக்கிட்டே இருக்காரு. கடவுள் வந்து இவருக்கு கருணை காட்டுற மாதிரியே இல்லை.
யாரும் அந்த வழியில் ஆள் ஆட்களும் யாரும் கிடையாது. ஸோ அந்த வண்டி எப்படி தூக்குறதுன்னு தெரியல. இப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, சரி நம்மளே போய் இறங்கி பார்த்துருவோம் வேலையை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், அந்த வண்டியை விட்டு கீழே இறங்கி அந்த வண்டியோடைய வீலை வந்து தள்ளினாராம். அப்படி தள்ளும் போது பார்த்தா என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, வண்டி சக்கரம் அந்த பள்ளத்தாக்குல இருந்து மேலே எழுந்து வந்துட்டு இருக்கு. எப்பட்றா இது அப்படின்னு பார்த்தா இவர் போயிட்டு அந்த சக்கரத்தை பிடிச்சி தள்ளும் போது பின்னாடி இவருக்கு பின்னாடி அங்கே ஒரு வழிபோக்கன் போயிட்டு இருக்கான். ஸோ அந்த வழிபோக்கன் இவர் படக்கூடிய துன்பத்தை, ஐ மீன் இவர் படக்கூடிய கஷ்டத்தை பார்த்து அந்த வழிபோக்கனை என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, பின்னாடி இருந்து அந்த வண்டியை தள்ள ட்ரை பண்ணி ஹெல்ப் பண்ணியிருக்கான். ஸோ அப்படி அவன் பண்ண ஹெல்ப்னால இவரும் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளதுனால அது வன் அந்த வண்டி பள்ளத்தாக்குல இருந்து மேலே வந்துருச்சு. இப்போ உடனே அந்த விவசாயி என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த வழிபோக்கன் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கடவுள் கூட எனக்கு வந்து உதவி பண்ண வரல, பட் ஆனால் நீ எனக்காக உதவி பண்ண ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை மானாரியா திட்டிட்டு விவசாயி வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த வழிபோக்கனை வாழ்த்திருக்காரு. அதுக்கு அந்த வழிபோக்கன் இந்த விவசாயி கிட்ட என்ன சொன்னாராம், இந்த மாதிரி கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே நினைச்சிட்டு உட்காந்துருந்தீங்க அப்படின்னா எதுவுமே இங்கே மாறிட்டு போகிறதுல நடந்துராது. ஸோ எல்லாமே நம்ம நினைச்சா மட்டும்தான் மாற்ற முடியும், நம்ம நினைச்சாதான் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி சேஞ்ச் பண்ண முடியும். அதை தவிர்த்து நீங்கள் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்திங்க அப்படின்னா கடவுள் உங்களுக்கு ஒருபோதும் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டார். ஸோ நீங்கள் தான் கடவுளுக்கு உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணுமே தவிர கடவுள் உங்களுக்கு எப்போவுமே ஒருபோதும் உதவி பண்ணுறதுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிபோக்கன் இந்த விவசாயி கிட்ட சொல்லி இந்த கதையை அப்படியே முடிச்சாராம். ஸோ எனவே இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்ச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருமே மூட நம்பிக்கை, அதாவது கடவுள் பேய் அந்த மாதிரி கான்செப்ட் நிறைய பேர் நம்புவோம் இல்லையா. ஸோ ஆக்சுவலாக கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குதா இல்லையா அப்படின்னு யாராவது கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், பாதி பேர் இருக்குன்னுவாங்க, பாதி பேர் இல்லைன்னுவாங்க. ஸோ அதனால் இருக்கிறவனுக்கு இருக்குது, இல்லாதவனுக்கு இல்லை. ஸோ அதனால் வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஒரு நம்பிக்கை தான். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன், பஸ்ஸில் போகிறப்ப நமக்கு கடவுள் யார் அப்படின்னா அந்த டிரைவர் தான். ஸோ ஆக்சுவலாக நம்ம அந்த டிரைவர் மேலே நம்பிக்கை வைக்கவே தான் அந்த பஸ்ஸில் போகிறோம். ஸோ நம்ம அந்த டிரைவர் வந்து உன் ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தன் வந்து அந்த வண்டியை பஸ்ஸை ஓட்டுறான்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட் டைம் அப்போ தான் ஓட்ட போகிறோம் அப்படின்னா ஸோ நீங்களே அவனை நம்பி போக மாட்டீங்க. Because எல்லாத்துக்குமே தேவை நம்பிக்கை தான். ஸோ நம்பிக்கை தான் கடவுள், கடவுள் தான் நம்பிக்கை. ஸோ இதை எப்போவுமே மறந்துடாதீங்க அண்ட் மாற்றிடாதீங்க. ஸோ நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேறு ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.